ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமோச்சிந்தியாத் புதாக்லிஷ்ட ஞான வைராக்கிய ராசயே நாதாய முனையே அகாத பவத் பக்தி சிந்தவே. ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் அகில ஜகத்தையும் படைத்தார். ஜகத்தினுடைய நன்மைக்காக சாஸ்திரங்களையெல்லாம் வெளியிட்டருளினார். ஆனால் அந்த சாஸ்திரங்களுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள மிகவும் சிரமமாக இருந்தது. அதனாலே எம்பெருமானே பல அவதாரங்களைச் செய்து தம்முடைய பெருமைகளையெல்லாம் வெளியிட்டருளினார். அந்த அவதாரங்களிலே எம்பெருமானுடைய பெருமைகளை யாரோ சிலர்தான் தெரிந்து கொண்டு பற்றினர். மற்ற பலரும் அந்த எம்பெருமானுடைய பெருமைகளை தெரிந்து கொள்ளாமலே போயினர். அப்போது எம்பெருமான் ஆலோசித்தார். சரி, இந்த ஜீவாத்மாக்களை எப்படி திருத்தலாம் என்று எண்ணியவர் ஜீவாத்மாக்களை கொண்டே ஜீவாத்மாக்களை திருத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். சில ஜீவாத்மாக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஆழ்வார்களாக அவதரிக்கும்படி அருளினார். அவர்களுடைய அறிவின்மை அஞ்ஞானத்தை போக்கி சிறந்த ஞானத்தை கொடுத்தார். ஞானம் கனிந்த நலம், அந்த ஞானமே முற்றிய நிலை அடைந்தால் அது உயர்ந்த பக்தி, பரமபக்தி என்று கொண்டாடப்படுகிறது. அந்த பக்தி நிலையும் இவர்களுக்கு கொடுத்தருளி அதனாலே தாங்கள் அந்த எம்பெருமானை நன்கு அனுபவித்து சிறந்த பாசுரங்களையெல்லாம் அருளி செய்தனர். திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்தனர். தமிழ் வேதங்கள் என்று கொண்டாடப்படுகிற இந்த திவ்ய பிரபந்தங்கள் அந்த வடமொழி நூல்கள் சாஸ்திரங்களை காட்டிலும் மிகவும் சிறப்பு கொண்டிருப்பவை. ஏன்னா அந்த சாஸ்திரங்களை அனைவரும் கற்று தெளிந்தனரான்னு பார்த்தால் மிகவும் சிரமமாக இருக்கிறதே. அப்படி அல்லாமல் அனைவருக்கும் எளிய விதத்திலே கற்றுக்கொள்ளலாம்படி, மேலும் அதனுடைய அர்த்தம் மிகவும் இனிமையாக உயர்ந்த அர்த்தத்தை ரொம்ப எளிய விதத்திலே புரிய வைக்கிறது. ஆக இந்த திவ்ய பிரபந்தங்கள் தமிழ் வேதங்களுக்கே மிகவும் சிறப்பு அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட திவ்ய பிரபந்தங்களை ஆழ்வார்கள் மூலமாக வெளிப்படுத்தினான். திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமை உலகத்திலே நன்கு நடையாட வேண்டுமே, அதற்காகவே ஆச்சாரியர்களை அவதரிக்கும்படி செய்தான். ஆழ்வார்களுக்கு பின்னர் ஆச்சாரியர்கள் அவதரித்தார்கள். எம்பெருமானுடைய நிர்ஹேதுக கட்டாட்சம், தம்முடைய கருணையினாலே இந்த உலகத்திலே பல ஜீவாத்மாக்களையும் நன்கு கட்டாட்சித்து தம்முடைய அருளை அவர்களிடத்திலே செலுத்தி ஆச்சாரியர்களாக இந்த பூவுலகத்திலே அவதரிக்கும்படி செய்தான். அவர்களே இந்த திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமையை அனைவருக்கும் கொண்டு சேர்த்தனர். நன்கு இந்த பூவுலகத்திலே பிரச்சாரம் செய்தனர். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுடைய அந்த பரம்பரை, அவர்களுடைய அந்த தொடர்ச்சியிலே முதல் ஆச்சாரியராக அவதரித்தவர் சுவாமி நாதமுனிகள். இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு முன்பாக அவதரித்தவர். வீரநாராயணபுரம் காட்டுமன்னார் கோயில் என்னும் அற்புதமான திவ்ய க்ஷேத்திரம், மன்யுக்ஷேத்திரம் என்றும் கொண்டாடப்படுகிறது.
வீரநாராயண ஏரி என்கிற பெரிய ஏரி அமைந்திருக்கிறது. இன்று வீராணம் ஏரி என்று அழைக்கப்படுகிறது. அந்த பெரிய ஏரிக்கு அருகிலே அற்புதமான இந்த திவ்யஸ்தலம் அமைந்திருக்கிறது. அங்கு ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் காட்டு மன்னனார் என்கிற திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறார். மேலே அழகிய மன்னனார், செண்பக மன்னனார், ஸ்ரீ ராஜகோபால சுவாமி செங்கமலவல்லி தாயாரோடு சேவை சாதிக்கிறார். அந்த திவ்ய ஸ்தலத்திலே தான் இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுவாமி நாதமுனிகள் அவதரித்தார். ஆனி மாசத்திலே அனுஷ நட்சத்திரத்திலே அவதரித்தார். சுவாமி நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் இன்று தொடக்கமாய் ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. சுவாமி நாதமுனிகளுடைய பெருமைகளை பலவிதத்திலே அனுபவிக்கலாம். சுவாமி நாதமுனிகளுடைய தனிப்பெருமைகளை அற்புதமாக விண்ணப்பித்து அந்த நாதமுனிகளுக்கு பல்லாண்டு வாழி என்று கூறும் விதமாக வாழி திருநாம பாசுரத்தை அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அருளி செய்திருக்கிறார். சுவாமி மணவாள மாமுனிகளுடைய எட்டு பிரதான சீடர்களுக்குள்ளே முக்கியமான சீடர் அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர். அவர் சுவாமி நாதமுனிகளுக்காக அற்புதமான வாழி திருநாம பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். வாழி திருநாம பாசுரம் என்றால் அந்த ஆச்சாரியனுடைய பெருமைகளை நன்கு வெளிக்காட்டும் அந்த திருநாமங்களை சொல்லி இப்படி பெருமைகள் கொண்டிருக்கின்ற ஆச்சாரியன் வாழி வாழி என்று விண்ணப்பிக்குமா போலே அமைந்திருக்கிற பாசுரம். இந்த பாசுரத்திலே எட்டு வரிகள் அமைந்திருக்கும். அந்த ஒவ்வொரு வரியிலும் ஆச்சாரியனுடைய பெருமையை சொல்லி அப்படிப்பட்ட ஆச்சாரியன் வாழி என்று கூறுமா போலே அமைந்திருக்கிற பாசுரம். ஆச்சாரியனுக்கு வாழி என்றால் என்ன அர்த்தம்னா, ஆச்சாரியன் சிறப்பாக நன்கு விளங்க வேண்டும், அவருடைய பெருமைகள் நன்கு விளங்கி இருக்க வேண்டும், என்றென்றும் அவருடைய பெருமைகள் இந்த பூவுலகத்திலே அனைவராலும் நன்கு அறியப்பட வேண்டும். ஆச்சாரியருக்கு வாழ்ச்சி என்பது என்னன்னா, அவருடைய பெருமைகள் அது இந்த உலகத்திலே நன்கு நடையாட வேண்டும். அவருடைய அந்த பெருமைகளை அனைவரும் நன்கு புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அந்த ஆச்சாரியனிடத்திலே பக்தியோடு இருக்க வேண்டும். இதுதான் ஆச்சாரியனுக்கு இருக்கிற ஒரு சிறப்பான வாழ்ச்சி. ஏன்னா இந்த சிஷ்யன் அந்த ஆச்சாரியனை குறித்து வாழின்னு சொல்லுவதினாலே அவருக்கு ஒரு வாழ்ச்சி கிட்ட போகிறதா என்றால் அப்படியல்ல. அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் ரொம்ப சிறப்பாகத்தான் வாழ்ந்திருக்க போகிறார். நிச்சயம் அந்த எம்பெருமானுடைய அருளாலே சிறந்த ஞானத்தோடு பக்தியோடு பல கைங்கரியங்களை செய்து ரொம்ப சீரிய முறையிலே அவருடைய அந்த வாழ்ச்சி என்பது அமைந்திருக்கும். ஆனால் அது மட்டும் அவருக்கு வாழ்ச்சி அன்று. ஒரு ஆச்சாரியன்னு சொன்னால் அவராலே இந்த உலகத்திற்கே நன்மை. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த ஆச்சாரியனை பின்பற்றி அவருடைய அருளாலே உஜ்ஜீவனத்தை பெறப்போகிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நன்மை அடைய வேண்டும். அதுதானே ஆச்சாரியனுக்கு இருக்கிற முக்கியமான வாழ்ச்சி. இப்போ அந்த ஆச்சாரியனுடைய பெருமைகளை அனைவரும் தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட ஆச்சாரியன் அவர் சிறப்பாக விளங்கி இருக்க வேண்டும் என்று அனைவரும் வாழி வாழின்னு பல்லாண்டு கூறினார்கள், மங்களாசாசனம் செய்தார்கள்னு சொன்னால் அப்போ உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நன்மை ஏற்பட போகிறது. இதுதான் ஆச்சாரியனுக்கு முக்கியமான வாழ்ச்சி.
ஆக நமக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பொறுப்பு என்னவென்றால், அது ஆச்சாரியனுடைய அந்த பெருமைகளை நன்கு தெரிந்து கொண்டு அப்படி பெருமைகளோடு இருக்கும் ஆச்சாரியன் வாழி வாழின்னு பல்லாண்டு பாட வேண்டும். அதனாலேயே அவர்களுடைய அந்த பெருமைகள்ங்கிறது இந்த உலகத்திலே நன்கு நடையாடும். அதுதான் அவர்களுக்கு இருக்கிற வாழ்ச்சி. ஆக இதனாலே வாழி திருநாம பாசுரங்கள் என்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அதனால தான் இன்றும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அந்தந்த ஆச்சாரியர்களுடைய திருநக்ஷத்திரத்திற்கு, அதே போல் ஆழ்வார்களுடைய திருநக்ஷத்திர தினத்தன்று இந்த வாழி திருநாம பாசுரங்களை சேவிப்பது என்பது வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த விதத்திலே சுவாமி நாதமுனிகளுடைய வாழி திருநாம பாசுரத்தை கொண்டு அவருடைய பெருமைகளை சற்று அனுபவிக்கலாம்னு தொடங்குகிறேன். வாழி திருநாம பாசுரத்தினுடைய முதல் வரி ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே என்று தெரிவிக்கிறார். ஆனி மாதத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று சுவாமி நாதமுனிகள் திரு அவதாரம் செய்தார். இற்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக ஈஸ்வர பட்டாழ்வான் என்பவருடைய திருக்குமாரராக காட்டுமன்னார் கோயில் என்னும் அந்த திவ்ய க்ஷேத்திரத்திலே அவதரித்தார். ஆனி மாதத்திற்கு எத்தனையோ பெருமைகள். சித்திரை மாதம், வைகாசி மாதம், இதை இரண்டு மாதங்களுக்கு பின்பு வருவதே ஆனி மாதம். சித்திரை மாதம் வைகாசி மாதமும் வசந்த ருது என்று சொல்லப்படும். ஆனி மாசமும் ஆடி மாதமும் கிரீஷ்ம ருது என்று சொல்லப்படும். கிரீஷ்ம ருது என்பது கோடைக்காலம், வசந்த ருது என்பதுதான் வசந்த காலம். அதில் நிறைய நறுமணம் மிக்க அந்த புஷ்பங்கள் மலர்கள் பூத்து குலுங்குகிற மாதம். அதே போல் இனிமையான பழங்கள் அது நிறைய விளைகின்ற மாதம். இதற்கு பின்னர் வருவது கிரீஷ்ம ருது. அதனுடைய முதல் மாதம்தான் ஆனி மாதம். இதில் வெப்பம் அதிகமாக இருக்கும். சூரியனுடைய அந்த கதிர்கள் ரொம்ப உஷ்ணமாக நிறைய வெப்பத்தோடு இந்த பூமியிலே வந்து விழும். அதனாலே நீர்நிலைகள், ஆறு, நதி, குளங்கள் எல்லாம் வறண்டு போக ஆரம்பிக்கும். பயிர்கள், செடிகள் அத்தனையும் இந்த வெப்பத்தினால மிகவும் துன்பப்படும். ஏன் மனிதர்கள், எல்லா ஜீவராசிகள் அனைவருமே துன்பப்படுகிற மாதம். இப்போ வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் இது வடமொழியிலே ஜேஷ்ட மாதம் என்றும் கூறப்படுகிறது. ஜேஷ்டா என்பது கேட்டை நட்சத்திரம். அந்த கேட்டை நட்சத்திரத்தோடு சந்திரன் அவர் இருப்பார். அதனால இந்த மாசத்திற்கே ஜேஷ்ட மாசம் என்று பெயர். பௌர்ணமி திதி அது ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தன்று வரும். அத்தோடு தொடர்பு கொண்டதாக இருக்கும். அதனாலேயே இதற்கு சாந்திரமானத்தின்படி வடமொழியிலே ஜேஷ்ட மாசம் என்றும் பெயர். சௌரமானத்தின்படி சூரியனுடைய அந்த சஞ்சாரம் கதியின்படி பார்த்தால் இது மிதுன மாசம். மேஷராசி, ரிஷபராசி, அடுத்து மிதுன ராசிக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கிறார். அதனால இதற்கு மிதுன மாசம் என்றும் பெயர். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாசத்திலே அதிகமான வெப்பம் அது இருக்கிற இந்த சமயத்திலே அனுராதா நட்சத்திரம், அந்த அனுஷ நட்சத்திரத்தன்று சுவாமி நாதமுனிகள் அவதரித்தார். அதிகமான வெப்பம் இருக்கக்கூடிய இந்த கிரீஷ்ம ருத்துவிலே ஜேஷ்ட மாசத்திலே சுவாமி நாதமுனிகள் திருவவதாரம் செய்திருக்கிறார் என்பதினாலே இந்த வெப்பத்தையெல்லாம் தணிப்பதற்காகவே அவர் நம்மிடையே இந்த கிரீஷ்ம ருத்துவிலே திருவதாரம் செய்திருக்கிறார் என்று கொள்ளலாம். அதிகமான இந்த வெப்பத்தை தணித்து நமக்கு ஆனந்தத்தை கொடுக்க வேண்டும். அதற்காகவே இவ்வாச்சாரியர் இந்த ருத்துவிலே இந்த ஆணி மாதத்திலே அவதரித்திருக்கிறார். இப்போ இந்த வெப்பமெல்லாம் களையப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா, சில் என்று ஒரு பாட்டம் மழை பெய்ய வேண்டும். மழை பெய்தால் அப்போ இந்த வெப்பம்ங்கிறது போய்விடும். ஏதோ வெளியில இருக்கிற இந்த வெப்பம் இந்த கண்ணாலே பார்க்கக்கூடிய இந்த மழையினாலே போய்விடும். ஆனால் அனாதி காலமாக இந்த சம்சாரத்திலே மாறி மாறி பல பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அறியாமைங்கிற அந்த இருளிலே மூழ்கி குருடனாகி எதோ தாழ்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு அதனாலே மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாகுகிறோம். அதுவே மிகுந்த வெப்பமாக இருக்கிறது. அப்போ இந்த அறியாமை, இதனாலே ஏற்படுகின்ற இந்த வெப்பம், இதையெல்லாம் களைய வேண்டும் என்பதற்காகவே சுவாமி நாதமுனிகள் திருவதாரம் செய்திருக்கிறார். இதை சுவாமி பராசர பட்டர் அற்புதமாக ஸ்ரீரங்கராஜஸ்தவம் என்னும் ஸ்தோத்திரத்திலே தெரிவிக்கிறார். நௌமி நாதமுனிம் நாம ஜீமூதம் பக்தியவக்ரஹே வைராக்கிய பகவத்தத்வ ஞான பக்தி அபிவருஷகம் என்று தெரிவிக்கிறார். அபிவருஷகம்னா அழகான கருப்பு காள மேகம். அதை போல இப்ப நாதமுனிகள் சிறந்து விளங்குகிறார். மிகவும் வறண்டு போயிருக்கிற சமயத்திலே, பஞ்சம் வறட்சி நிலவுகிற அந்த சமயத்திலே கார் மேகமானது வானத்தில் அப்படி மிகவும் உயர்ந்து எழுந்து தன்னுடைய அந்த நீரை கொட்டி தீர்த்தால், ஓ என்று மழை பெய்தால் அப்போ நம்முடைய அந்த சிரமமெல்லாம் தீருகிறது. பஞ்சம் வறட்சி அத்தனையும் போய் வெப்பமெல்லாம் தீர்ந்து குளிர்ச்சி ஏற்பட்டு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதே போல இந்த சம்சாரத்திலே கட்டுண்டு இதனாலே மிகவும் தவித்து போய் கிடக்கிறோம். மாறி மாறி இந்த தாழ்ந்த இன்ப துன்பங்களினாலே மிகவும் கொதித்து போய் கிடக்கிறோம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதை தெரிந்து கொள்ளாமல் ஏதேதோ தாழ்ந்த விஷயங்களில் ஈடுபட்டவர்களாக இருக்கிறோம். அப்போ உண்மையாக நம்மிடத்திலே பஞ்சம் வறட்சி இருக்கிறது. இதையெல்லாம் தீர்க்க வேண்டும்னா எம்பெருமானை பற்றின அந்த உயர்ந்த ஞானம் பக்தி அது நம்மிடத்துல வர வேண்டும். அதை இப்போ நாதமுனிகளே மழையாக பெய்து நம்மிடத்துல வளர்க்கிறாராம். பக்தி அவக்கிரகே, பக்தி இல்லாத அந்த வறண்ட காலத்திலே நம்மிடத்திலே நாதமுனிகளாகிற அந்த ஜீமூதம் காளமேகம் அவர் அந்த வைராக்கிய பகவத்தத்வ ஞான பக்தி, எம்பெருமான் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவரே அகில ஜகத்திற்கும் சுவாமி, அவருடைய பெருமைகளையெல்லாம் நன்கு விளக்கமாக தெரிவித்து அந்த எம்பெருமானை பற்றின ஞானத்தை நமக்கு வழங்குகிறார். அடுத்து அந்த எம்பெருமானிடத்தில் பேரன்பு காதல் அந்த பக்தியையும் நமக்கு வழங்குகிறார். மேலும் எம்பெருமானை தவிர்ந்த இதர விஷயங்கள் தாழ்ந்தது என்பதையும் நன்கு உணர்த்தி அதிலே வைராக்கியம் வெறுப்பையும் வளர்க்கிறார். இதனாலேயே நம்முடைய அந்த பஞ்சம் வறட்சி அதெல்லாம் போய் உயர்ந்த ஆனந்தம் கிட்டுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த சிறந்த மழையை பெய்விக்கும் காளமேகமாக விளங்குகிறார் சுவாமி நாதமுனிகள் என்று தெரிவிக்கிறார்.
ஆக ஏன் நாதமுனிகள் ஆனி மாசத்திலே திருவதாரம் செய்தார்னா, நம்முடைய பஞ்சம், வறட்சி, இந்த வெப்பம் இதையெல்லாம் தீர்ப்பதற்காகவே இந்த கடும் கோடைக்காலம், இந்த வெப்ப சமயத்திலே ஆனி மாசத்திலே திருவதாரம் செய்திருக்கிறார் என்று கொள்ளலாம். ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே. இந்த ஆனி மாசத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று சுவாமி நாதமுனிகள் திருவதாரம் செய்திருக்கிறார். அனுஷ நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம். நட்சத்திர வாக்கியம், நட்சத்திர சூக்தம் என்று வேதத்திலே ஒரு பகுதி அமைந்திருக்கிறது. அதிலே எல்லா நட்சத்திரங்கள், அதனுடைய தேவதைகள், அதனுடைய பெருமைகளெல்லாம் கூறப்பட்டிருக்கும். அப்படி கூறும் பொழுது இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய தேவதையை மித்ரன் என்று தெரிவிக்கிறது. மேலே அந்த தேவதையினாலே இந்த உலகத்தில் அனைவருமே நன்மையை பெறுகிறார்கள். மித்ரன்னா நண்பன் அர்த்தம். உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் நண்பனாக இருந்து கொண்டு அனைவருடைய நன்மைக்காகவும் இந்த நட்சத்திரத்தினுடைய அந்த தேவதை நன்கு பூமியிலே அந்த செழுமை, அந்த செழிப்பை கொடுக்கிறார், அனைவருக்கும் நன்மை ஏற்படுத்துகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலத்தானே சுவாமி நாதமுனிகள் இந்த பூவுலகத்திலே அனைவருக்கும் உயர்ந்த சிறப்பான நன்மையை அருளியிருக்கிறார். ஏதோ இந்த உடல் சுகம், உடலுக்கு உண்டான நன்மைன்னு என்று மட்டும் இல்லாமல் ஆத்மாவிற்கு இருக்கிற அந்த க்ஷேமம், நன்மை அதையே நமக்கு கொடுத்து வழங்கியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கிற சுவாமி நாதமுனிகள் அந்த அனுஷ திருநட்சத்திரத்திலே அவதரித்து அதனாலே உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மித்திரனாக, நண்பனாக இருந்து நம்மையெல்லாம் அந்த சிறந்த வழியிலே எம்பெருமானிடத்திலே வழி நடத்துகிறார். ஆக ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான். இப்படிப்பட்ட சிறந்த அந்த ஆனி மாசத்திலே திரு அனுஷ நட்சத்திரத்தன்று அவதரித்தார், அவதாரம் செய்தார் என்று தெரிவிக்கிறார். அவதாரம்னா எப்படி எம்பெருமான் மத்ஸ்யமாக, கூர்மமாக, வராகமாக, நரசிம்மராக, கண்ணனாக, ராமராக அவதரித்தாரோ அதைப்போலே இவரும் இந்த பூவுலகத்திலே அவதரித்திருக்கிறார் என்று தெரிவிக்கிறார். அவதாரம்னு சொன்னால் மேலிருந்து கீழ் இறங்குவது என்று பொருள். அனைவரைக் காட்டிலும் மிகவும் மேம்பட்டவன், அத்தனை மேன்மைகளையும் கொண்டிருப்பவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட பரபிரம்மம் எம்பெருமானும் தம்முடைய அந்த மேன்மையை ஒரு பெருமையாக கருதாமல் தாம் தம்முடைய அந்த எளிமையே விரும்பி கீழே வந்து அவதரிக்கிறார். அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளே ஒருவனாக பிறக்கிறார். அதனாலே எம்பெருமானுடைய இந்த பிறவி, அவருடைய இந்த தோற்றத்தை அவதாரம் என்று கொண்டாடுகிறார்கள். மேலே எம்பெருமான் கர்மத்தினாலே தூண்டப்பட்டவனாய் பிறப்பதில்லையே. நாம் இந்த உலகத்தில் பிறவி எடுக்கிறோம்னு சொன்னால் நம்முடைய கர்மம் காரணம். அனாதி காலமாக நாம் செய்திருக்கிற புண்ணிய பாப ரூபமான அந்த செயல்கள் அதனுடைய பலன்களாக பயனாகத்தான் கீழே பிறவி எடுக்கிறோம். ஆனால் எம்பெருமான் தம்முடைய சங்கல்பத்தினாலே விருப்பத்தினாலே கீழே பிறக்கிறார். அதனாலே அது அவதாரம் என்று கொண்டாடப்படுகிறது. இப்போ அதே போலத்தான் ஆச்சாரியர்களும் இந்த உலகத்திலே எம்பெருமானுடைய விருப்பத்தினாலேயே பிறக்கிறார்கள்.
எம்பெருமான் தாமே பல அவதாரங்களை செய்தும் இந்த பூவுலகத்தில் இருப்பவர்களை திருத்த முடியாமல் போகவே அதனாலேயே ஜீவாத்மாக்களை கட்டாட்சித்து உயர்ந்த அந்த ஞானத்தை கொடுத்து அவர்களை ஆச்சாரியர்களாக இந்த உலகத்தில் பிறக்கும்படி அருளுகிறான். இப்போ எம்பெருமானுடைய அருளாலேயே இவர்கள் ஆச்சாரியர்களாக பிறக்கிறார்கள். ஆகவே ஆச்சாரியர்களுடைய அந்த பிறப்பு என்பது அவதாரம் என்றே கூறப்படுகிறது. அதனால தான் இவ்விடத்தில் ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே என்று தெரிவிக்கிறார். எப்படி எம்பெருமான் திருவவதாரம் செய்து அதர்மத்தை நீக்கி தர்மத்தை நிலைநாட்டுகிறானோ அதே போல ஆச்சாரியரும் திருவவதாரம் செய்து அறியாமையை போக்கி எம்பெருமானை பற்றின அந்த உயர்ந்த ஞானம் பக்தி இதை மலரச் செய்கிறார். உலக விஷயங்களிலே வெறுப்பு அதையும் வளர்க்கிறார். மேலே அந்த எம்பெருமானுடைய இன்னருளுக்கு நம்மை ஆளாக்கி எம்பெருமானுடைய கட்டாட்சத்தையும் பெற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட சுவாமி நாதமுனிகள் ஆனி மாசத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று இந்த பூவுலகத்தினுடைய நன்மைக்காகவே அவதரித்திருக்கிறார். அப்படிப்பட்ட நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.